என்னுடைய பேர் மூசா சபிகான், இந்த நம்ம ஆட்டோவுடைய ஜெனரல் மேனேஜர். நம்ம ஆட்டோ நிறுவனம்ன்றது இன்றைக்கி சென்னையில் நலிந்து வர்ற ஆட்டோ தொழிலையும் ஆட்டோ தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை காப்பாற்றுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட நிறுவனம். இந்த நிறுவனத்தினால ஆட்டோ தொழிலாளிகளும் ஆட்டோ ஒரு கட்டுக்கோப்பு அடங்கில்லாத அந்த ஆட்டோவுடைய அந்த தொழில் வந்து நிலைநிறுத்தப்படுகிறது. இந்த நம்ம ஆட்டோவுக்கும் மற்ற ஆட்டோவுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் மீட்டர் பொருத்தப்பட்டிருக்கிறது. இது அரசாங்கத்தால் அப்ரூவல் பண்ணப்பட்டது. இந்த மீட்டரில் வந்து ட்ரிப் ட்ரிப் ஸ்டார்ட் இது இருக்குது, ட்ரிப் எண்டு இது இருக்குது. ஸோ ஒரு பயணி ஏறினார்னு சொன்னால் அவர் அந்த பயணம் முடிக்கும் போது அவருக்கு எலக்ட்ரானிக் பிரிண்டட் பில் தர்றோம். அதுபோக இந்த எலக்ட்ரானிக் மீட்டரில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பேனிக் பட்டன் இருக்குது. பேனிக் பட்டன்றது எஸ்ஓஎஸ் சொல்லுவாங்க. அது சேவ் அவர் சோல்ன்ற ஸ்கீமு. ஸோ ஒரு பெண்கள் இந்த ப இந்த ஆட்டோவில் வந்து பிரயாணப்படும் போதோ ஒரு சிறுவர்கள் பிரயாணப்படும் போதோ அவர்களுக்கு ஏதாச்சும் ஆபத்தாக அவங்க உணர்ந்தாங்கன்னு சொன்னால் அந்த இது அந்த பேனிக் பட்டனை அழுத்துனாங்கன்னா அது எங்கள் நிர்வாகத்துக்கு தெரியப்படும். எஸ்எம்எஸ் அலர்ட் மூலமாக உடனடியாக எங்களுடைய சேவை அதிகாரிகளை அனுப்பி அந்த பயணிக்கு உண்டான பாதுகாப்பை தருவோம். மக்கள்கிட்ட மிக அற்புதமான வரவேற்பு கிடைச்சிருக்கு.
நான் இப்போ நம்ம ஆட்டோவில் இணைஞ்சு மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கோம். இந்த ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் மீட்டர் போட்டு தான் ஓட்டும். அதில் நிர்ணயித்த கட்டணம் மட்டும் தான் வாங்குவோம். வேறு எந்த கூடுதல் கட்டணமும் வாங்க மாட்டோம். சாதா ஆட்டோத்துக்கும் நம்ம நம்ம ஆட்டோக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். மற்றும் வந்து நம்ம தொழிலாளர் ஒவ்வொருக்கும் சொந்தமாக அவங்க ஆட்டோ கொடுத்து அதுக்கான பெட்ரோலும் போட்டு மூன்று வருஷத்துக்கு கழித்து அவங்களுக்கான ஆட்டோவும் சொந்தமாகிடுது. மேலும் அந்த வண்டி ரிப்பேர் செலவு எல்லாத்தையும் நிறுவனமே ஏற்றுக்குது.
பதினஞ்சு வருஷமாக நான் வெளி ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். நான் இப்போ தான் முதல் முதலாக நான் நம்ம ஆட்டோவுக்கு வந்திருக்கேன். நான் இப்போ நம்ம ஆட்டோவுக்கு வந்து இந்த பத்து நாள் ஓட்டியிருக்கேன். நான் இந்த பத்து நாளில் வந்து மக்கள் மத்தியில் வந்து எனக்கு ரொம்ப வரவேற்பு. ஆட்டோனாலுமே எல்லாரும் பயந்து ஓடுற காலம் போய் இப்போ வந்து நம்ம ஆட்டோ பார்த்த உடனே வந்து ஒடியாந்து என்கிட்ட வந்து நம்பர் கேட்டு நம்ம ஆட்டோ கால் பண்ணி தூங்கியிருந்தா கூட எங்களை நம்ம ஆட்டோன்னு சொல்லி கேட்டு எங்களுக்கு கால் பண்ணி எங்களை சவாரி கூப்பிடுறாங்க. இந்த நம்ம ஆட்டோ வந்து எங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக, ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஒரு திருப்பு முனையாக இருக்கும்.